வணக்கம். தமிழ் எஃப்எம் நூற்றி ஒன்று தசம் ஒன்று வாயிலாக இன்றைய தினம் ஆய்வு கண்ணோட்டத்தோடு இணைந்து கொள்கின்றேன். உலகளாவிய ரீதியிலே பேசு பொருளாக மாறியிருக்கின்றது இந்த விடயம். காசாவில் திடீர் தாக்குதல், முன்னூறு பேர் கொன்று குவிப்பு, இஸ்ரேலின் ஆட்டம் மீண்டும் தொடங்கியது என்ற மாதிரி ஒரு செய்தியானது வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தியினை தான் இன்றைய தினம் முழுமையாக நான் உங்களோடு ஆய்வு கண்ணோட்டத்தில் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். இஸ்ரேல் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி கமாஸ் அமைப்பு கொடூர தாக்குதல் நடத்தியிருந்தது. அப்போது எதிரில் தென்பட்ட நபர்களை எல்லாம் அந்த அமைப்பு துப்பாக்கியால் சுட்டு தாக்கி படுகொலை செய்திருந்தது. நோவா இசை நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டதுடன் நூற்றுக்கணக்கானோர் பணைய கைதிகளாக சிறைபிடித்து செல்லப்பட்டிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து காசாவுக்கு எதிராக இஸ்ரேல் போரில் இறங்கியிருந்தது. ஓராண்டுக்கு மேலாக நடந்த மோதலில் நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் காசா பகுதியில் உயிரிழந்திருந்தார்கள். லட்சக்கணக்கானோர் காயமடைந்திருந்தார்கள். இதனை காசா சுகாதார அதிகாரிகள் உறுதிப்படுத்தியும் இருந்தார்கள். இந்த சூழலில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் இஸ்ரேல் கைதிகள் மற்றும் பாலஸ்தீனிய கைதிகள் பரஸ்பரம் விடுவிக்கப்பட்டனர். முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மார்ச் முதலாம் திகதியுடன் முடிவடைந்திருந்தது. முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவடைந்த சூழலில் இரண்டாவது கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் பற்றிய பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு கமாஸ் அமைப்பு விருப்பம் தெரிவித்து வருவதாகவும், இதன்படி காசாவில் இருந்து மீதமுள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்படும் சூழல் ஏற்பட்டும் இருந்தது. இதனுடன் இஸ்ரேல் படைகள் வாபஸ் பெற வேண்டுமென்றும் நீண்டகால அமைதிக்கு வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்பட்டும் இருந்தது. எனினும் முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் நீடிக்கப்பட வேண்டும் என்று அதன் அடிப்படையில் இஸ்ரேல் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என இஸ்ரேல் விருப்பம் தெரிவித்தது. அதனை வலியுறுத்தியும் வருகின்றது. இது நடைபெறாத சூழலில் காசாவுக்கான நிவாரணப் பொருட்களை நிறுத்தியுள்ளதும் இந்த நிலையில காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடவடிக்கையை தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது பற்றிய காசாவின் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் முன்னூறு பேர் வரை இன்று காலையில் கொன்று குவிக்கப்பட்டுள்ளார்கள் என்றும், மத்திய காசாவில் அமைந்துள்ள அல் அக்ஸா மார்லைன்ஸ் மருத்துவமனையின் செய்தி தொடர்பாளர் இதனை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். வடக்கு காசா, காசா நகரம் மற்றும் டெய்ர் அல் பாலா, கான் யூனிஸ் மற்றும் காசா முனையில் மத்திய மற்றும் தெற்கு பகுதிகளிலே ராபா நகரிலும் என பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் பாலஸ்தீனிய சுகாதார அமைச்சக அதிகாரிகள் கூறும்போது உயிரிழந்தவர்களில் பலர் குழந்தைகள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் கமாஸ் அமைப்பிடம் உள்ள ஐம்பத்தி ஒன்பது பணைய கைதிகளின் நிலை நிச்சயமற்ற சூழலில் உள்ளதாகவும் போர் நிறுத்த ஒப்பந்தம் விதி மீறலில் இஸ்ரேல் ஈடுபடுகிறது என கமாஸ் அமைப்பு அறிக்கையில் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் பற்றி அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் கரோலின் லெவிட் கூறும்போது, காசாவின் தாக்குதல் நடப்பதற்கு முன்பு ட்ரம்ப் அரசு மற்றும் வெள்ளை மாளிகையில் தொடர்ந்து கொண்டு இஸ்ரேல் அரசு ஆலோசனை மேற்கொண்டது என்றார். ஆனால் தாக்குதலுக்கான ஒப்புதல் அமெரிக்கா தரப்பிலிருந்து அளிக்கப்பட்டது பற்றியோ இல்லை என்பது பற்றியோ எந்தவித தகவலும் தெரிவிக்கப்படவில்லை என்றும், தொடர்ந்து லெவிட் பேசும்போது ஜனாதிபதி ட்ரம்ப் தெளிவுபடுத்தியது போன்று இஸ்ரேல் மட்டுமின்றி அமெரிக்காவும் பயங்கரவாதிக்கும் இலக்காக முயலும் கமாசு கவுதி கிளர்ச்சியாளர்கள் ஈரான் உட்பட அனைவரும் அதற்கான ஒரு விலையை கொடுப்பார்கள் என்றும் அனைத்து நகரமும் அதற்கான வாசலை தளர்த்திவிடும் என கூறியிருக்கின்றார். இதனால போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாவது கட்டத்துக்கு இஸ்ரேல் முக்கியத்துவம் கொடுக்க போவதில்லை என்று தெரிகிறது என்றும் தொடர்ந்து தாக்குதல் நடைபெறும் என்றும் கூறப்படுகின்றது. இதன் தொடர்ச்சியாக கிழக்கு காசா பகுதியில் உள்ள மக்களை வெளியேறும்படியும் இஸ்ரேல் உத்தரவிட்டிருக்கின்றது. இருபுறமும் இல்லாத ஒரு புறம் சிறைப்பிடிக்கப்பட்ட பணிய கைதிகளை விடுவிப்பதற்கான முயற்சி நடந்த போதும் மறுபுறம் காசாவின் தாக்குதலையும் இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளதாகவும் கமாஸ் அமைப்பு ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சபதம் எடுத்துள்ள நிலையிலே இந்த தாக்குதல் பரபரப்பாக பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தியானது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. காசாவில் திடீர் தாக்குதல் இடம்பெற்றது என்பது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது.